எங்கள் ஊரில் மட்டும் 30 ஏக்கரா கோயில் நிலம் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் கோயில் நிலம் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ரொம்ப சிம்பிள். உங்கள் ஃபோன்லேயே வெறும் 5 நிமிஷத்தில் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் கூகுள் குரோம் ப்ரௌசர் இல்லை வேறு எந்த ப்ரௌசர் வேணாலும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் HRNC அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே ஃபஸ்ட்டு வர்றது இந்து சமய அறநிலையத்துறையோட வெப்சைட் hrce.tn.gov.inங்கிற வெப்சைட். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுலேயே கீழே பார்த்தீங்கன்னா திருக்கோயில் நிலங்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இந்த திருக்கோயில் நிலங்கள் அப்படிங்கிற மெனுவை கிளிக் பண்ணிங்கன்னா திருக்கோயில் நிலங்கள் பட்டியல் அப்படின்னு ஒரு பக்கம் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா மாவட்டம்னு கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணி உங்களோட மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. நான் கோயம்புத்தூர் மாவட்டம், என்னோடய மாவட்டத்தை செலக்ட் பண்ணுறேன். அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே அங்கீகார மதிப்புன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை பார்த்து அதுலேயே அப்படி டைப் பண்ணுங்கள். கொடுத்து தேடுதல் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அந்த திருக்கோயில் நிலங்களுடைய பட்டியல் வரும். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்னு கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு 889 கோயில்கள் வருது. அதாவது நிலங்கள் இருக்கக்கூடிய கோவில்கள் 889 கோவில். கோவை மாவட்டத்தில் மட்டும் 889 கோயிலுக்கு நிலங்கள் இருக்குது. அது எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வரும். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது திருக்கோயில் எண், திருக்கோயில் பெயர், மாவட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு ஊரை செலக்ட் பண்ணி அதுக்கு எங்கெல்லாம் நிலம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடியது அருள்மிகு பால விநாயகர் திருக்கோயில் பாலத்துறை அப்படிங்கிறது வந்திருக்கு. அதுக்கு எங்கெல்லாம் நிலம் இருக்குன்னு நம்ம பார்க்கணும்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காண்கங்கிற பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் மேலே ஒரு அறிவிப்பு வரும். அதை படிச்சுட்டு படிக்கப்பட்டது அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். இப்போது அருள்மிகு பால விநாயகர் திருக்கோயில் பாலத்துறை, அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம் எங்கெல்லாம் இருக்குங்கிற மாவட்டம், வட்டம், கிராமம் கொடுத்துருக்காங்க. அந்த நிலம் இருக்கக்கூடிய மாவட்டம், வட்டம், கிராமம். நம்மளுக்கு இந்த பாலவிநாயகர் திருக்கோயில் பாலத்துறையினுடைய நிலம் எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை வட்டம் அரிசிபாளையம் கிராமத்தில் ஒரு 3 SF number கொடுத்துருக்காங்க. 575 உட்பிரிவு எண் 1, 575 உட்பிரிவு 2, அடுத்து 576 அதில் உட்பிரிவு 1. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஹெக்டேர் இயர்ஸில் கொடுத்துருக்காங்க.
இப்போ இந்த 3 இடத்துல கோயிலுக்கான நிலங்கள் இருக்குங்கிறத சொல்லிட்டாங்க. எத்தனை அளவு இருக்குதுங்கிறது பக்கத்துலேயே மொத்த பரப்பளவில் கொடுத்துருக்காங்க. அதோட பட்டா எண்ணும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கோயிலுடைய நிலம் எந்த நிலமையில இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இதே தமிழ்நாடு அரசினுடைய வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டுங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு இதே எஸ்எஃப் நம்பர் கொடுத்தோம்னா இப்போ எந்த சூழலில் இருக்குதுங்கிறத பார்த்துக்கலாம். அதையும் பார்த்துருவோம். 575/1, 575/2, வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டு கொடுத்தா tngis.tn.gov.inங்கிற வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் நிலத்தை பற்றின தகவலை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். அந்த வெப்சைட்டுக்குள்ளே போனோன்னே ஃபஸ்ட்டு செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கும். கோயம்புத்தூர் கொடுத்துட்டோம். அடுத்தது மதுக்கரை வட்டம். அதுக்கடுத்து வில்லேஜ் செலக்ட் பண்ணுற இடத்துல இப்போ நம்ம பார்த்தது அரிசிபாளையம் வில்லேஜ் பார்த்தோம். அரிசிபாளையம் அதில் சர்வே நம்பர் கேட்டிருக்காங்க. 575/1, 2, அப்புறம் 576 கொடுத்துருந்தாங்க. 575 செலக்ட் பண்ணுவோம். நம்ம பார்த்துட்ருக்கோம். 575/1, 575/2, அது கூட 576. இந்த எஸ்எஃப் எல்லாம் வந்து அருள்மிகு பால விநாயகர் திருக்கோயில் பாலத்துறையினுடைய கோயில் பராமரிப்புக்காக கொடுக்கப்பட்ட நிலம். இந்த 576இல் பார்த்தா ஒரு சைடு கொஞ்சம் வீடுக தெரியுது. இந்த 575 அப்படிங்கிற எஸ்எஃப்ல பார்த்தா 1, 2 ரெண்டுமே பார்த்தா இந்த கோயிலுடைய நிலம்தான். இதில் பார்த்தோம்னா ஜூம் பண்ணி பார்த்தாலே தெரியுது, ஏதோ பெரிய குடோன் மாதிரி தெரியுது இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம். இது தனியார் நிறுவனங்களா என்னன்னு தெரியல. இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த பாலத்துறை ஊரை சார்ந்த நபர்களோ அல்லது அந்த அரிசிபாளையத்தில் இருக்கிறவங்களோ இந்த இடம் இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை ஆக்கிரமிப்பில் இருந்தால் அதுக்கு அடுத்த நடவடிக்கைக்கு போவோம். இதே மாதிரி தான் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயில் நிலம் இப்போ எந்த நிலைமையில் இருக்குன்னு தெரியும்னா, நான் சொன்ன மாதிரியே அறநிலையத்துறையோட வெப்சைட்குள்ளே போகிறீங்க. அதில் கோயில் நிலங்கள் அப்படிங்கிற பட்டியலுக்குள்ளே போனோம்னா ஃபஸ்ட்டு மாவட்டம் செலக்ட் பண்ண சொல்லும். அதில் உங்களோட மாவட்டத்தை கொடுத்துக்குங்க. அந்த பட்டியலில் உங்கள் ஊரோட கோயில் இருந்துச்சு அப்படின்னா அதில் காண்கங்கிற பட்டன் இருக்குது, அதை கொடுத்து செலக்ட் பண்ணிக்கங்க. அதில் உள்ளே போனோம் அப்படின்னா திருக்கோயில் நிலங்கள், அந்த கோயிலுக்கு சம்மந்தமான நிலங்களுடைய பட்டா சிட்டா விவரமெல்லாம் வரும். அந்த பட்டாவில் இருக்கக்கூடிய எஸ்எஃப் நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்து தமிழ்நாடு அரசோட வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டுங்கிற வெப்சைட்குள்ளே வந்து அந்த நிலம் இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்துட்டு அதே மாதிரி மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணி அந்த எஸ்எஃப் நம்பர் கொடுத்தா அந்த நிலம் இப்போ எந்த நிலைமையில் இருக்குன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் உட்கார்ந்த இடத்துலையே எளிமையாக அந்த நிலத்தை மீட்டு கோயிலுக்கு ஒப்படைக்க முடியும். இல்லை அந்த கோயில் நிலம் இப்படி தான் இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 4.25 லட்சம் ஏக்கருக்கு மேலே கோயில் நிலங்கள் இருக்குது. அதில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அடையாளப்படுத்தி அறநிலையத்துறை வெப்சைட்டில் அதோட விவரங்களை கொடுத்துட்டு வர்றாங்க. இது வரைக்கும் சுமார் 72% மேலான நிலங்கள், அதாவது 3.25 லட்சம் ஏக்கர் நிலத்துடைய அடையாளத்தை கண்டுபிடிச்சி அதோடைய பட்டா சிட்டா விவரமெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 28% மேலே இருக்கக்கூடிய நிலங்கள், அதாவது 1 லட்சம் ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடிய கோயில் நிலங்கள் இப்போ தான் ப்ராசஸ் போயிட்டுருக்கு அதை அடையாளப்படுத்துறதுக்கு. அதனால நீங்கள் எங்கே இடம் வாங்குறதா இருந்தாலும் அதோட வரலாறு, அந்த நிலத்துடைய வரலாறை முழுமையாக தெரிஞ்சுட்டு வாங்குங்க. நீங்கள் வாங்க போகிற இடத்துடைய பட்டாவையும் கடைசியாக கிரையமான பத்திரத்தை மட்டும் பார்த்து வாங்கினீங்கன்னா எதிர்காலத்தில் அது பிரச்சனைக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 1924இல் ஒரு கோயில் பராமரிப்புக்காக ஒரு நிலத்தை ஒப்படைச்ச பத்திரம் இப்போ கிடச்சிருக்கு. அந்த பத்திரத்தில் ஒரு 6 ஏக்கர் நிலத்தை அந்த கோயிலினுடைய பராமரிப்புக்காக ஒரு தனிநபருடைய பேரில் எழுதி வச்சுருக்காங்க. அந்த நிலத்துல வர்ற வருமானத்தை அந்த கோயில் பராமரிப்புக்காக அவர் கொடுக்கணும். அந்த நபர் இறந்ததுக்கப்புறம் அவருடைய வாரிசுகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பட்டால பேர் மாற்றம் பண்ணிட்டு அந்த நிலத்தை விற்றுட்டாங்க. இன்னைக்கு பார்த்தா அந்த நிலத்துல 100 சைட்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ 100 பேர் அங்கே வாங்கியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க. இதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையாகும். இன்னைக்கு அந்த பட்டா என்ன, பட்டா சிட்டா வெப்சைட்டில் நீங்கள் அடித்து பார்த்தா கோயில் நிலம் தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு வருது. இதுக்கு முன்னாடி வாங்கும்போது அவங்களுக்கு தெரியல. அப்போ நீங்கள் ஒரு இடத்த வாங்கும்போதே அதனுடைய அத்தனை மூலப்பத்திரத்தையும் பார்த்து வாங்கினா மட்டும்தான் எதிர்காலத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். கோயில் பராமரிப்புக்காக கொடுக்குற நிலம் தனிநபர் பேரில் பட்டா இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை வருது. ஏன்னா நீங்கள் பட்டாவை பார்த்து வாங்குனீங்கன்னா அதில் தனிநபருடைய பேர் இருக்கும், அதில் என்ன நிபந்தனை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால அதனுடைய மூலப்பத்திரத்தை பார்க்காம நீங்கள் வாங்கினா நம்மளுக்கு தான் பிரச்சனை. நீங்களும் உங்கள் ஊரில் கோயில் நிலம் எங்கெல்லாம் இருக்குன்னு நான் சொன்ன மாதிரியே இந்து சமய அறநிலையத்துறையோட வெப்சைட்டில் போட்டு தெரிஞ்சுக்கங்க. அந்த நிலம் இப்போ என்ன நிலமையில் இருக்குன்னு வில்லேஜ் மாஸ்டர் டேஷ்போர்டுங்கிற வெப்சைட்டில் கொடுத்து பாருங்கள். ஒருவேளை தனியார் நிறுவனங்கள் அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சிருந்தாலோ, அந்த நிலத்துடைய வருமானம் அந்த கோயிலுக்கு போய் சேராமல் இருந்தாலோ, இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு புகாரை கொடுத்து அதை மீட்டு கொடுத்துருங்க. உங்கள் ஏரியாவில் எந்த கோயிலெல்லாம் இருக்குன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.